மகா பெரியவா சரணம். ஒரு ஜமீன்தார் பரமாச்சாரியாலோட பரம பக்தர்னே சொல்லலாம். எத்தனையோ பாழடைஞ்ச கோயில்களுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணினவர். எதிர்பாராவிதமாக ஒரு சோதனை வந்து பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டு மனசு உடைஞ்சு போயிட்டார். தெய்வம் கைவிட்டுடுத்தேன்னு ரொம்ப வருத்தப்பட்ட அவர் சுவாமியை கும்பிடுறத கூட வெறுத்து நிறுத்திட்டார். அந்த சமயத்தில் தான் பெரியவா கும்பகோணம் பக்கத்தில் முகாமிட்டிருந்தா. அவர் அங்கே வந்திருக்கிற தகவல் தெரிஞ்சதும் மகா பெரியவா கிட்டேயே தன்னோட நியாயத்தை கேட்டுடுவோம்னு உடனே பெரியவாளை பார்க்க வந்துட்டார். வெறும் கையோட வந்திருந்ததுலேயே விரக்திப்பட்டவர் தனமாக தெரிஞ்சது. வழக்கம் போல இல்லாமல் ஏனோ தானோன்னு தான் நமஸ்காரம் செஞ்சார். ஆனால் ஆச்சாரியா அதை கவனிச்ச மாதிரி காட்டிக்காம, ஏதோ கேட்கணும்னு வந்திருக்கிறாப்பல தெரியறதே, என்ன கேட்கணும் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஜமீன்தாரோட முகத்தை பார்த்தார். பெரியவா, நான் பண்ணாத தர்மம் இல்லை, செய்யாத திருப்பணி இல்லை, கும்பிடாத சாமி இல்லை. அப்படி இருக்கிறச்ச இந்த மாதிரி ஒரு சோதனையை தெய்வம் எனக்கு கொடுத்துருக்கே, அப்புறம் எதுக்காக நான் அதை கும்பிடணும்? மேலும் சில வார்த்தைகளை நெருப்பு மாதிரி கக்கினார். அமைதியா கேட்டுண்ட ஆச்சாரியா, நீ இப்போ ரொம்ப விரக்தியில இருக்க, உனக்கு அட்வைஸ் பண்ணினா எடுப்படாது, அதனால ஒரு கதை சொல்றேன் அப்படின்னார். உப்பு விற்கிறவனுக்கு உப்பு கொரவன்னு பேர். அப்படி ஒரு உப்பு கொரவன் இருந்தான். காமாட்சியோட பரம பக்தன் அவன். கார்த்தால கண்ணை வீழ்ச்சி எழுந்திருக்கிறச்சையே காமாட்சின்னுட்டு தான் எழுந்திருப்பான். தூங்க போறச்சையும் அம்பாள் பேரை சொல்லிட்டு தான் படுத்துக்குவான். உப்பு மூட்டைகளை கழுதை மேலேத்தி சந்தை நடக்கிற இடத்துக்கு கொண்டு வருவான். பெரும்பாலும் இவன்கிட்டேயே எல்லாரும் வாங்குவதால் கொஞ்சம் நிறையவே பணம் சேரும். அந்த காலத்தில் இப்போ இருக்கிற மாதிரி பாதை வசதி எல்லாம் கிடையாது, ஒத்தையடி பாதை தான். அதனால் திருடாலும் நிறைய இருந்தா. ஒரு நாள் சந்தை நேரம் ஆரம்பிச்சது. சரியா அதே சமயத்தில் திடீர்னு இருட்டிண்ட வானம் ஒரு க்ஷணம் கூட தாமதிக்காம ஜோன்னு வருஷ வருஷிச்சது. உப்பு கொரவனும் பரபரப்பா உப்பு மூட்டைகளை எடுத்து நகர்த்தி வைக்க நினைச்சான். ஆனா பிரயோஜனம் இல்லாதபடிக்கு மொத்த உப்பும் மழை தண்ணீர் பட்டு கரைஞ்சு ஓடிடுத்து. அவ்வளவுதான், அப்படியே விக்கிச்சு போய் நின்னான். அவன் லாபம் இல்லாவிட்டாலும் கூட முதலுக்கேனா மோசம் வந்துடுத்து. அவனோட விரக்தி அப்படியே கோபமா மாறித்து. அது அப்படியே காமாட்சி மேல திரும்பித்து.
காமாட்சி காமாட்சின்னு ஒன்னதானே கும்பிட்டேன், இப்படி மொத்தத்தையும் நஷ்டப்படுத்திட்டியே. பக்தன் காய போட்ட நெல் நனையக்கூடாதுங்கிறதுக்காக வேலியெல்லாம் கட்டினார் பரமேஸ்வரன் என்று சொல்வாளே, அதெல்லாம் கூட பொய்யாதான் இருக்கும். ஏன்னா தாயாரான உனக்கே பக்தன் மேல் இரக்கம் இல்லாதப்போ உன்னோட ஆம்படையானுக்கு மட்டும் எப்படி இருக்கும்? அதனால இனிமே எந்த தெய்வத்தையும் நான் கும்பிட போறதில்லை அப்படின்னு வெறுப்பா கத்தினான். கழுதை மேல வெத்து சாக்கை போட்டு வெறுங்கையோட புறப்பட்டான். அப்படியே போயிட்டு இருந்தவன், டேய் பிடிங்கடா அவனை, அவன் கையில் இருக்கிற பணத்தை பறிங்கடா அப்படின்னு ஒரு பெருங்குரல் திருடன் கேட்டதும் அப்படியே நடுங்கி போய் நின்னான். அவ கையில் இருந்த அருவா அந்த இருட்டிலையும் மின்னித்து. நடுங்கின கொரவன் நம்ம உசுறு நம்மளோடது இல்லைன்னு தோணித்து அவனுக்கு. மரியாதையா பணத்தை எல்லாம் குடுடான்னு கேட்டுண்டே அவன் மடியில இடுப்புல கழுதை மேலே இருந்த சாக்குன்னு ஒரு இடம் விடாம துழாவினான் ஒருத்தன். ஊ எங்கேயும் ஒரு தம்பிடி கூட இல்லை. ஏய், எங்கடா ஒளிச்சு வச்சிருக்க பணத்தை? பணமா? ஏது பணம்? அதான் கொண்டு போன உப்பு மூட்டை மொத்தமும் மழையில கரைஞ்சு ஓடிடுத்தே, அப்புறம் ஏது வியாபாரம், ஏது காசு? படபடப்பா சொன்னான் உப்பு கொரவன். இன்னைக்கு நீ தப்பிக்கணும்னு சாமி நினைச்சிருக்கு, அதனால பிழைச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி மறைஞ்சா திருடர்கள். மழை விட்டு வானம் தெளிய தெளிய கொரவனின் மனசுக்குள்ளேயும் தெளிவு வந்தது. இன்னைக்கு மட்டும் மழை பெய்யாம இருந்து உப்பு வித்த காசோட நாம் வந்திருந்தா உசுறு தப்பிருக்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான். நாம கும்பிடுற காமாட்சி தான் நம்மளை காப்பாத்தி இருக்குன்னு புரிஞ்சுண்ட அவன் அப்படியே அம்பாள் கிட்ட தன்னை மன்னிச்சுக்க சொல்லி வேண்டினான். மகா பெரியவா கதையை சொல்லி முடிச்சதுமே ஜமீன்தாருக்கு தன்னோட தவறு என்னங்கிறது புரிஞ்சுது. தனக்கு ஏதோ ஒரு காரணத்தினால தான் இப்படி கஷ்டம் வந்திருக்குன்னு புரிஞ்சு பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிண்டு புறப்பட்டார். கொஞ்ச காலம் கழிச்சு அந்த ஜமீன்தார் மறுபடியும் பெரியவாளை தரிசிக்க வந்தார். பெரியவா நமஸ்காரம். போன தர நான் வரச்ச என்னோட சொத்து மொத்தமும் பறிபோக போகிறது மாதிரியான சூழல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த சொத்தெல்லாம் எனக்கு பாரம்பரியமாக வந்ததுங்கிறதுக்கான விவரங்கள் எல்லாம் என்னோட முன்னோர்கள் திருப்பணி பண்ணின ஒரு கோயிலில் இருந்த பிராமண பத்திரங்கள் மூலமாக தெரிய வந்துடுத்து. அதனால் எல்லாமும் எனக்கே திரும்ப கிடைச்சிடுத்து. விரக்தியில் பேசிவிட்டேன். உங்களை சாக்ஷாத் பரமேஸ்வரனாகவே நினைச்சுண்டு நமஸ்காரம் பண்ணுறேன். என்னை மன்னிச்சுடுங்கோ.
உப்பு கரைஞ்சு போன கதையை ஆச்சாரியா அன்னைக்கு சொன்னதே உன்னோட கஷ்டமும் ஒரு நாள் மொத்தமாக கரைஞ்சு போகும்னு உணர்த்ததானேன்னு தோணித்து எல்லாருக்கும். மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.